சேர் மார்க்கெட்டில் பணம் சம்பாதிக்கணும்னு வந்திருக்க புதியவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான டாபிக் ப்ராப்பர் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் செய்யப்பட்ட STOPLOSS. இந்த டாப்பிக்கில் நீங்கள் தெளிவாக இல்லைன்னா ட்ரேடிங்கில் லாபம் என்பதே பார்க்க முடியாது. அதனால் ரொம்ப கவனமாக பாருங்கள். ஸ்டாப் லாஸ்லேயே ரெண்டு வகை இருக்குது. இதுவே நிறைய பேருக்கு தெரிவதில்லை. ஒன்று, நாம் பயன்படுத்துகிற ட்ரேடிங் மெத்தடுக்கான STOPLOSS, இன்னொன்று உங்ககிட்ட இருக்க கேபிட்டல் பணத்துக்கான STOPLOSS. முதல்ல ட்ரேடிங் மெத்தடுக்கான ஸ்டாப் லாஸ்னால் என்னென்னு பார்ப்போம். நாம் நிறைய மெத்தடில் ட்ரேட் செய்வோம். சிலர் வந்து ப்ரைஸ் ஆக்ஷன் வைத்து ட்ரேட் எடுக்கலாம், சிலர் இண்டிகேட்டரை உபயோகப்படுத்தி ட்ரேட் எடுக்கலாம், இல்லைன்னா எஸ்எம்சி, ஐசிடி, ப்ரீமியம் கால்குலேஷன், இல்லை சில ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி கூட எந்த மெத்தடில் வேணாலும் நீங்கள் ட்ரேட் எடுக்கலாம். இப்படி ஒவ்வொரு மெத்தடில் ட்ரேட் எடுக்கும்போதும் அது நமக்கு ஒரு STOPLOSS அளவை சொல்லும். உதாரணமாக நீங்கள் ப்ரைஸ் ஆக்ஷன் வைத்து ட்ரேட் எடுக்கிறீங்கன்னா இந்த பேட்டர்ன் பாருங்கள். இந்த பேட்டர்னில் இங்கே என்ட்ரி ஆகணும், மேலே டார்கெட் இருக்குது, இந்த இடத்துல ஸ்டாப் லாஸ்ன்னு சொல்லிடுது. ஆனால் இந்த ஸ்டாப் லாஸில் ஒரு பிரச்சனை இருக்குது. இந்த ஸ்டாப் லாஸோட சரியான அளவு என்ன? 1000 ரூபாயா, 2000 ரூபாயா, 5000 ரூபாயா? அது நமக்கு தெரியாது. ஏன்னா அங்கே நம்ம யூஸ் பண்ணுற டைம் ஃப்ரேம் மாறலாம். 1 மினிட்ஸ்னால் ஒரு அளவு இருக்கும், 5 மினிட்ஸ்னால் ஒரு அளவு இருக்கும், 15 மினிட்ஸ்னால் அது ஒரு அளவாக இருக்கும். இது இல்லாமல் பேட்டர்ன் உருவாகிற சைஸு, இந்த கேண்டிலோட சைஸு, இது எல்லாமே எப்போதும் மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு நிலையான அளவாக இருக்காது. பொதுவாக STOPLOSS வைக்க சொல்கிறவங்க ப்ரீவியஸ் கேண்டிலோட லோவை தான் அதிகமாக சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த ஒரு கேண்டில் 50 பாயிண்ட்டாக இருக்கலாம், இல்லை 100 பாயிண்ட்டாக இருக்கலாம். இந்த அளவு நம்ம பெரிய ஸ்டாப் லாஸ்லாம் வச்சா நம்மளோட முதல் பணத்தில் பெரும்பகுதியை லாஸ் கொடுக்கறது போல் இருக்கும். பெரும்பாலான மக்கள் 10,000 ரூபாய், 20,000 ரூபாய் வைத்து தான் ட்ரேடே எடுக்கிறாங்க. அதில் 5000, 6000 லாஸ் வந்தால் அதை நம்மளால் ஏற்றுக்கவே முடியாது. சரி, அதுக்காக சின்ன STOPLOSS வைக்கலன்னா இந்த பேட்டர்னுக்கான சரியான STOPLOSS நம்ம வைக்கலன்னா அப்போவும் நமக்கு லாஸ் தான் வரும். ஸோ அப்போ இந்த மாதிரி இடத்துல எப்படி சரியான ஸ்டாப் லாஸை நம்ம வைக்கணும்? அதுக்கு முதல்ல ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் செய்யப்பட்ட உங்கள் கேபிட்டல், நீங்கள் ட்ரேட் எடுக்க எவ்வளோ பணம் கொண்டு வரீங்களோ அந்த பணத்துக்கான ஸ்டாப் லாஸை கண்டுபிடிக்கணும். அது என்ன ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் செய்யப்பட்ட கேபிட்டல் STOPLOSS? ஒரு சின்ன கதையோட விளக்குற இந்த STOPLOSS அளவு ஏன் முக்கியம் என்பது தெளிவாக புரிஞ்சிடும். ராஜா மணின்னு ரெண்டு நண்பர்கள் இருக்காங்க. ரெண்டு பேர்கிட்டையும் ஆளுக்கு 1 லட்ச ரூபா பணம் இருக்குது. ரெண்டு பேருமே இன்ட்ராடே ஆப்ஷன் பையிங் தான் செய்ய வராங்க. ஒரு நாளைக்கு 2 ட்ரேட் எடுப்பாங்க. அப்படின்னா வாரத்தில் மொத்தம் 10 ட்ரேட் எடுக்கிறாங்க. பொதுவாகவே மார்க்கெட்டில் லாஸ் என்பது சகஜம்தான். என்ன தான் நம்ம அனாலிசிஸ் செய்தாலும் பெரும்பாலான நேரத்தில் STOPLOSS அடிக்க தான் செய்யும். காரணம் மார்க்கெட் பிஹேவியர் அப்படி. அதை பற்றி போன வீடியோவிலே பார்த்துருந்தோம். மார்க்கெட் பிஹேவியர் படி இவங்க 10 ட்ரேட் எடுக்கிறாங்கன்னா 5 ட்ரேட் லாஸ் வருது, 5 ட்ரேட் லாபம் அடிக்குது. அப்படின்னா இவங்களோட வின்னிங் ரேட்டு 10க்கு 5, அதாவது 50%. 1:3 ரிஸ்க் ரிவார்டில் ட்ரேட் எடுக்கிறாங்க. அதாவது 1000 ரூபா லாஸ் விடுறாங்கன்னா அதை விட 3 மடங்கு லாபம் பார்க்கணும். அப்போ 3000 ரூபா டார்கெட் வைக்கிறாங்க. சரிங்களா? இதில் ராஜா ட்ரேடிங்கை பிஸ்னஸ் மாதிரி பார்க்குறவர், ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் படி தான் ட்ரேட் எடுப்பார். ஆனால் மணி பேராசை பிடித்தவர், சீக்கிரத்தில் பணக்காரன் ஆயிடணும்னு நினைக்கிறாரு. இப்போ ராஜாவும் மணியும் மார்க்கெட்டை நல்லா அனாலிசிஸ் செய்கிறாங்க. மார்க்கெட் மேலே போக போகுதுன்னு ரெண்டு பேருமே முடிவெடுத்து ஃபஸ்ட்டு ட்ரேட் எடுக்கிறாங்க.
ராஜா ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் படி 1% ரிஸ்க் வைத்து ட்ரேட் எடுக்கிறாரு. அப்படின்னா 1 லட்சத்துக்கு 1% என்பது 1000 ரூபா. இது ராஜாவோட ரிஸ்க்கு. இந்த பக்கம் மணி ஒரு நல்ல அமௌண்ட்டை பிடிச்சிடலான்னு 25 லாட்டு ட்ரேட் எடுக்கிறாரு. ஒரு லாட்டுக்கு 1000 ரூபா ரிஸ்க் வைக்கிறாரு. மொத்தம் 25,000 ரூபா ரிஸ்க் வைக்கிறாரு. நம்ம என்ன தான் மார்க்கெட்டை ப்ரெடிக்ட் பண்ணாலும் மார்க்கெட் எப்போதும் ஒரே மாதிரி போகாது, அது விருப்பத்துக்கு தான் போகும். அதனால தான் ஷேர் மார்க்கெட்டை சர்ப்ரைஸ் நிறைந்ததுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரியே இவங்க நல்லா அனாலிசிஸ் செய்து ட்ரேட் எடுத்திருந்தாலும் ரெண்டு பேருக்குமே முதல் ட்ரேடில் ஸ்டாப்லாஸ் ஹிட்டு. ராஜாவுக்கு 1000 ரூபா லாஸ் வந்திருக்கு. மீதி அவர்கிட்ட 99,000 ரூபா இருக்குது. மணிக்கு 25,000 ரூபா லாஸு, மீதி 75,000 ரூபா தான் இருக்குது. மணி இப்போவே கொஞ்சம் எமோஷன் ஆகிறாரு. ராஜா எந்த கவலையும் இல்லாமல் அடுத்த ட்ரேடுக்கு தயாராகிறார். கொஞ்ச நேரத்தில் ரெண்டு பேரும் அடுத்த ட்ரேடும் எடுக்கிறாங்க. அதுலேயும் ஸ்டாப்லாஸ் தான் ஹிட்டு. ராஜாவுக்கு மறுபடியும் 1000 ரூபா லாஸு, மீதி 98,000 ரூபாய் இருக்குது. விட்டதை பிடிக்கலான்னு பார்த்த மணிக்கு மறுபடியும் 25,000 ரூபா லாஸு, மீதி அவர்கிட்ட இப்போ 50,000 ரூபா தான் இருக்குது. இப்போ அடுத்த நாள் மறுபடியும் ட்ரேட் எடுக்கிறாங்க. ராஜா எப்போதும் போல் 1000 ரூபா தான் ரிஸ்க் வைத்து ட்ரேட் எடுக்கிறாரு. மணி 20,000 ரூபா ரிஸ்க் வைக்கிறாரு. அன்றைக்கும் ஸ்டாப்லாஸ் ஹிட்டு. ராஜா கிட்ட 97,000 ரூபா இருக்குது. மணி கிட்ட வெறும் 30,000 ரூபா தான் இருக்குது. அடுத்த ட்ரேடும் 1000 ரூபா ராஜா ரிஸ்க் வைக்கிறாரு. இப்போ மணி 15,000 ரூபா ரிஸ்க் வைக்கிறாரு. மறுபடியும் ஸ்டாப்லாஸ் ஹிட்டு. ராஜா கிட்ட இப்போ 96,000 ரூபா இருக்குது. மணி கிட்ட வெறும் 15,000 ரூபா தான் இருக்குது. ஆனால் அடுத்த ட்ரேடில் ரெண்டு பேருக்குமே டார்கெட் ஹிட் ஆகுது. ராஜா 3,000 ரூபா லாபம் பார்க்குறார். ராஜாவோட 96,000 ரூபா கேபிட்டல் இப்போ 99,000 ரூபாயாக மாறிடுது. இந்த பக்கம் மணி நிறையவே கேபிட்டல் பணத்தை லாஸ் பண்ணிட்டாரு. மீதி இருந்த பணத்தை வச்சு தான் ட்ரேடே எடுக்க முடிஞ்சது. அதனால் 15,000 ரூபாய்க்கு 3 லாட்டு தான் எடுத்திருந்தாரு. 3 லாட்டுக்கு 3,000 3,000 ரூபான்னு 9,000 ரூபா தான் லாபம் வந்தது. இப்போ அவரோட கேபிட்டல் 24,000 ரூபாயாக மாறி இருக்கு. ஆனால் ஆறாவது ட்ரேடு ரெண்டு பேருக்குமே ஸ்டாப்லாஸ் ஹிட்டு. ராஜா இப்போ 1000 ரூபா லாஸ் போக 98,000 ரூபாயில் இருக்காரு. மணி நல்லா எமோஷன் ஆகியிருந்ததுனால லாஸ் வரும்போது சின்ன லாஸில் கட் பண்ணாமல் மார்க்கெட் எப்படியும் மேலே வரும்னு காத்திருந்து எல்லா பணத்தையும் லாஸ் பண்ணிவிட்டு மார்க்கெட்னாலே ஒரு கேம்பிளிங் சூதாட்டம் தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. இவங்க ரெண்டு பேரோட வின்னிங் ரேட்டை ஆரம்பத்தில் பார்த்தோம். 10 ட்ரேடில் 5 ட்ரேடு லாஸ் வரும், 5 ட்ரேட் லாபம் வரும். ஏற்கனவே உங்களோட 5 லாஸ் ட்ரேடு முடிஞ்சிருச்சு, ஒரு லாப ட்ரேடு அடிச்சிருச்சு. அடுத்து வர 4 ட்ரேடும் லாப ட்ரேடு தான். ஆனால் இந்த லாபமான ட்ரேட் எடுக்க மணிக்கிட்ட காசே இருக்காது. ராஜாவுக்கு தொடர்ந்து 4 ட்ரேடும் லாபம் தான் வருது. அப்போ 4 × 3000 12,000. இப்போ ராஜாவோட கேபிட்டலை பார்த்தீங்கன்னா 98,000 ரூபாயிலேருந்து 1,10,000 ரூபாயாக மாறி இருக்கும். இந்த வாரம் சக்ஸஸ்ஃபுல்லாக ராஜா ட்ரேட் செய்து லாபத்தில் இருக்கிறாரு. நம்ம எல்லோருமே தெரிந்தோ தெரியாமலோ மணி போல தான் ட்ரேடே எடுக்கிறோம். நம்ம கிட்ட இருக்க பணத்தை பொறுத்து சரியான ஸ்டாப்லாஸ் அளவு என்னன்னு நமக்கு தெரிவதில்லை. வின்னிங் ரேட் பற்றி கவலைப்படுறதே கிடையாது. ரிஸ்க் ரிவார்ட் ரேஷியோலாம் எவ்வளோ இருக்கணும்னு யோசிக்கிறதே இல்லை. நாம் எடுக்கும் ட்ரேடு சரியாக தான் இருக்கணும்னு ஏதோ ஒரு நம்பிக்கையில் அதிக லாட்டு போடுறோம். அது எதிர்பார்த்த திசையில் மார்க்கெட் போகாத போது எமோஷன் ஆகுறோம். முதல் ட்ரேடில் லாபம் பார்த்தா கூட அடுத்தடுத்த ட்ரேடில் லாஸ் தான் பண்ணுறோம். இங்கே எத்தனை பேர் உங்களோட வின்னிங் ரேட்டு தெரிந்து வைத்து ட்ரேட் எடுக்கிறீங்க? சரி, இதெல்லாம் நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த ராஜா மணியோட கதையிலேருந்து கற்றுக்கொண்ட முக்கியமான பாடம் இன்ட்ராடே ட்ரேடிங்க்கான பொசிஷன் சைசிங். ராஜா சக்ஸஸ்ஃபுல்லாக ட்ரேட் செய்ய காரணம் அவரோட கேபிட்டல் பணத்தில் வெறும் 1% மட்டும்தான் ரிஸ்க் எடுத்தார்.
மார்க்கெட் மேலே போகும் தெரிஞ்சாலும் அதிக லாட் போடவே இல்லை. அதே போல் லாஸ் 1000 தாண்டி கீழே இறங்கும் போது மார்க்கெட் திரும்ப மேலே வரும் அப்படின்னு காத்திருக்காம உடனே கட் பண்ணார். லாபமோ லாஸோ ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் படி தான் அவர் ட்ரேட் எடுத்தார். சின்ன லாபம் வந்ததும் உடனே கட் பண்ணலை. அதே போல் பெரிய லாஸ் போகும்போதும் காத்திருக்கல, உடனே கட் பண்ணார். தனக்கான ட்ரேடிங் மெத்தட் என்ன, ரிஸ்க் ரிவார்டு அளவு என்ன, வின்னிங் ரேட் என்ன எல்லாமே அவர் தெரிஞ்சு வச்சுருந்தார். குறிப்பாக சொல்லணும்னா தன்னை எமோஷன் ஆக்கும் அளவுக்கு ரிஸ்க் எடுக்கவே இல்லை. இங்கே நமக்கான மிக முக்கிய பாடமும் அதுதான். நாம் வைக்கும் STOP LOSS அளவு ஒருபோதும் நம்மளோட எமோஷனை தூண்டாத அளவு தான் இருக்கணும். அதுக்கு ரிஸ்க்கு எப்போதும் நம்ம கட்டுப்பாட்டில் தான் இருக்கணும். ஒவ்வொரு ட்ரேடுக்கும் நாம் எவ்வளோ லாஸ் பண்ணணும்னு மார்க்கெட் முடிவு பண்ணக்கூடாது. நாம தான் மார்க்கெட்டுக்கு இந்த ட்ரேட் எனக்கு லாபம் தரல, அதனால் என்னோட கேபிட்டல் பணத்தில் 1% தரேன்னு நாம தான் முடிவெடுக்கணும். எனக்கான லாஸை வந்து மார்க்கெட் முடிவு செய்யக்கூடாது. இன்ட்ராடே ட்ரேடிங்கோட முதல் விதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்ட்ராடே ட்ரேடு தான் செய்ய போகிறோன்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் நம்மளோட ரிஸ்க்கு வெறும் 1% தான் நம்மளோட கேபிட்டல் பணத்தில் இருக்கணும். அதை விட்டுட்டு 1 லட்ச ரூபா என்கிட்ட பணம் இருக்குது, அதில் 15,000 ரூபா இன்றைக்கி ஒரே நாளில் லாபம் பார்க்குறேன்னு ஆசைப்பட்டால் குறைஞ்சபட்சம் நம்ம 5,000 ரூபாய்ச்சும் ரிஸ்க் வைக்க வேண்டியது வரும். 4 தடவை STOP LOSS ஹிட் ஆகும்போதே கை கால்லாம் நடுக்கமாகும், எமோஷன் வரும். எமோஷன் ஆகுனா மார்க்கெட்டில் லாஸ் தான். அதனால் எப்போதுமே ஒரு ட்ரேடுக்கான ரிஸ்க்கு வெறும் 1%, அதை அதிகரிக்காமல் பார்த்துக்குங்க. அதிகரித்தால் கண்டிப்பாக சிக்கல் வந்துடும். சரிங்க ப்ரோ, என்கிட்ட வெறும் 10,000 தான் இருக்குது, நான் எப்படி 1% ரிஸ்க் வைக்க முடியும்னு கேட்கலாம். 10,000 மட்டும் இருக்குன்னா குறைஞ்சபட்சம் 40,000 ரூபா பணத்தை கையில் சேர்க்க பாருங்கள். அதுக்கப்புறம் ட்ரேட்குள்ளே வாங்க. ஒரு லாட் தான் ட்ரேட் பண்ணோம், வெறும் 500 ரூபாலேருந்து 1000 ரூபா வரைக்கும் நம்ம ரிஸ்க் எடுக்கலாம். உங்ககிட்ட சரியான winning rate, risk reward ratio எல்லாம் தெரிஞ்சு வச்சு அதுக்கப்புறம் ட்ரேட் எடுக்கிறீங்கன்னா 40,000 பணமே போதும். ஏன்னா முழு பணத்தையும் எப்போதும் நம்ம உள்ளே போட போகிறதில்ல. ஒரு லாட்டுக்கு 5,000 ரூபாலேருந்து 10,000 ரூபா தான் டிப்ளாய் பண்ணுவோம். அதையும் தாண்டி பணம் இருக்குன்னு 4 லாட்டு 5 லாட்டு ஆசையில் ட்ரேட் எடுத்தால் STOP LOSS கூட ஹிட் ஆக வேணாம். லாஸ் பக்கம் மார்க்கெட் கொஞ்சம் மூவ் ஆனாலே கண்டிப்பாக நமக்கு மைண்ட் டிஸ்டர்ப் ஆகும், எமோஷன் அதிகமாகும், மேலும் மேலும் லாஸ் பண்ண தான் தோணும். நீங்கள் உண்மையிலே ட்ரேடிங்கில் சம்பாதிக்கணும்னு நினச்சா உங்களோட winning rate, risk reward ratio, capital stop loss எல்லாத்துலேயும் கவனம் வைங்க. அப்போ எப்போ தான் அதிக லாபம் பார்க்குறது, எப்போ தான் லாட் சைஸை அதிகரிக்கணும் அப்படின்னு கேட்டால், லாட் சைஸை எப்போ அதிகரிக்கணும், எப்போ குறைக்கணும் போன்ற கணக்குகள்லாம் இருக்குது. அதை நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். சரிங்க, நான் ஆரம்பத்தில் சொன்னது போலவே இப்போ நமக்கு தெளிவான ஒரு STOP LOSS அளவு இருக்குது. கேபிட்டல் பணத்தில் 1% அப்படின்னா 1 லட்ச ரூபாய்க்கு 1000 ரூபா ரிஸ்க்கு. சரிங்களா? இப்போ நம்ம ட்ரேடிங் பண்ணுற மெத்தடுக்கான STOP LOSS அளவை கண்டுபிடிப்போம். மறுபடியும் அதே படத்துக்கு வாங்க. சார்ட்டில் இந்த பேட்டர்னோட STOP LOSS அளவு எவ்வளோன்னு பாருங்கள். உதாரணமாக நிஃப்டியில் இது 40 பாயிண்ட்னு வச்சுக்கலாம். நீங்கள் எந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸை இங்கே சூஸ் பண்ணுவீங்க? அட் the மணிலையா, இன் தி மணிலையா, இல்லை அவுட் ஆஃப் the மணிலையான்னு முடிவு பண்ணுங்கள். இந்த money, at the money, out of the money அதை பற்றி தெரியாதவங்க கீழே லிங்க் தரேன், அந்த வீடியோ பாருங்கள். நான் இங்கே 100 ரூபா மதிப்புள்ள at the money strike price தான் சூஸ் பண்ணுறேன். ஏன்னா அட் the மணியில் தான் டெல்டா வேல்யூ பாதியாக இருக்கும். அப்படின்னா ஒன்றும் இல்லை, நிஃப்டி 40 பாயிண்ட் இறங்குதுன்னா அதில் பாதி 20 ரூபாய் ப்ரீமியத்தில் கரையும். அப்போ ப்ரீமியம் 100 ரூபாயிலேருந்து 20 ரூபாய் இறங்குனா 80 ரூபா என்னோட STOP LOSS. சரிங்களா?
இதுவே நீங்கள் இந்த மணியில் வாங்குறீங்கன்னா அங்கே டெல்டா வேல்யூ 1 இருக்கும். 40 பாயிண்ட் நிஃப்டியில் இறங்குனா இந்த மணியில் 40 ரூபாய் இறங்கும். அதை கவனமாக வச்சுக்கோங்க. இது எல்லாமே ஒரு தோராயமான கணக்கு தான். இதை தாண்டி ஐவி, காமா, தீட்டா எல்லாமே இருக்குது. இப்போதைக்கு அதெல்லாம் பெருசாக எடுத்துக்க தேவையில்ல. ஃப்யூச்சரில் அதை கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கலாம். இப்போ எத்தனை லாட் வாங்கலாம்னு பார்க்கலாம். இப்போ நம்ம கேபிட்டலுக்கான ஸ்டாப்லாஸ் எவ்வளோ முடிவு பண்ணி வச்சுருக்கோம்? 1000. சரிங்களா? எவ்வளோ ஸ்டாப்லாஸை வந்து இந்த பேட்டர்னுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம்? 20 ரூபா. அப்போ 1020ஆல் வகுத்தா எத்தனை லாட் வாங்கணும்னு விடை கிடச்சிரும். 1020ஆல் வகுக்கும் போது 50 குவான்டிட்டி அளவு கிடைக்குது. அப்போ நிஃப்டியில் ஒரு லாட் எடுக்கலாம். இதுவே இந்த பேட்டர்ன் 40 இல்லாமல் வெறும் 20 பாயிண்ட்னா அடுத்த மணியில் 10 ரூபா தான் நமக்கு குறையும். அப்போது 1010ஆல் வகுக்கும் போது 100 குவான்டிட்டி வரும். நிஃப்டியில் 2 லாட் ட்ரை பண்ணலாம். இல்லை இதுவே நீங்கள் இந்த மணியில் ட்ரை பண்ணுறீங்கன்னா இது 40 பாயிண்ட்டுக்கு 40 ரூபா இறங்கும். நம்ம முடிவு பண்ணி வச்ச ஸ்டாப் லாஸை 40ஆல் வகுக்கும் போது 25 தான் வருது. நம்மளோட ட்ரேட் செட்டப்புக்குள்ளே மார்க்கெட் வரல. அடுத்த ஒரு வாய்ப்பு நமக்காக கம்மியான ஸ்டாப் லாஸ் வரும்போது அந்த இடத்துல நம்ம ட்ரேட் செய்ய வேண்டியது தான். இல்லை நிஃப்டி இல்லாமல் நான் பேங்க் நிஃப்டியில் ட்ரேட் பண்ண போகிறீங்கன்னா பேங்க் நிஃப்டியோட சராசரி கேண்டில் அளவு என்னென்னு பாருங்கள். உதாரணமாக நிஃப்டியில் சப்போர்ட் இல்லை ரெசிஸ்டன்ட் கிட்ட அட் மணியில் ட்ரேட் எடுக்கிறீங்கன்னா 10 ரூபா ஸ்டாப் லாஸ் வச்சாலே போதும். ஆனால் பேங்க் நிஃப்டியில் வால்டைல் அதிகமாக இருக்கும். நீங்கள் சப்போர்ட் இல்லை ரெசிஸ்டன்ட் ஜோன் பார்த்து ட்ரேட் எடுக்கிறீங்கன்னா குறைஞ்சபட்சம் 30 ரூபா ஸ்டாப் லாஸ் வைக்கிற மாதிரி இருக்கும். அப்போ 30 ரூபா தான் ஸ்டாப் லாஸ் அளவுனா பேங்க் நிஃப்டியில் 2 லாட் ட்ரேட் எடுக்க முடியும். 30 × 15 × 2 900 ரூபா தான் வருது. நம்ம முடிவு பண்ண கேபிட்டல் ஸ்டாப் லாஸ் 1000 ரூபாக்குள்ளே தான் வருது. சரிங்களா? இப்போ இங்கே நான் சொன்ன விலைகள் எல்லாமே கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். இந்திய மணியில் ட்ரேட் எடுக்கிறீங்களா, அட் மணியில் ட்ரேட் எடுப்பீங்களான்னு நீங்கள் உங்களோட ட்ரேட் செட்டப்புக்கு ஏற்றது போல் அதை யோசித்து மாற்றிக்கோங்க. நீங்கள் கவனம் வைக்க வேண்டியது எங்கன்னா சப்போர்ட் இல்லை ரெசிஸ்டன்ட் ஜோனில் ட்ரேட் எடுக்க பாருங்கள். மார்க்கெட் நடுவில் ட்ரேட் எடுக்காதீங்க. மார்க்கெட் நடுவில் ட்ரேட் எடுத்தால் எவ்வளோ பெரிய ஸ்டாப் லாஸ் வச்சாலும் அது கண்டிப்பாக ஹிட் ஆகும். இந்த வீடியோலேருந்து நம்ம கற்றுக்கிட்டதுன்னு பார்த்தா நாம் நம்மக்கிட்ட இருக்க பணத்துக்கான ஸ்டாப் லாஸ் அளவை முடிவு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம ட்ரேடிங் மெத்தடுக்கான ஸ்டாப் லாஸ் அளவை முடிவு பண்ணணும். எப்போதும் இன்ட்ராடே ட்ரேடிங்கன்னா அங்கே ரிஸ்க் அளவு வெறும் 1% மட்டும்தான். நம்ம ட்ரேட் எடுக்க முன்னாடி நம்மளோட வின்னிங் ரேட்டு, ரிஸ்க் ரிவார்ட் ரேஷியோலாம் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இப்படி நம்ம பார்த்து ட்ரேட் செய்யும்போது தான் நம்ம ஸ்டாப் லாஸ் எல்லாமே ஒரே அளவில் இருக்கும். அதனால லாபம் பார்க்கணுன்னா ஸ்டாப் லாஸ் எல்லாமே ஒரே அளவில் இருப்பது போல் நீங்கள் கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணுங்கள். நீங்கள் ட்ரேட் செய்ய நல்ல ஆப், டிமேட் அக்கௌண்ட் வேணும்னா நான் உபயோகப்படுத்துகிற அப்ளிகேஷன் லிங்க்கு கீழே தந்திருக்கேன். அதில் அக்கௌண்ட் ஓப்பன் செஞ்சுக்கோங்க. மற்ற லீடிங் புரோக்கர் ஒரு ட்ரேடுக்கு 20 + 20 40 ரூபா சார்ஜஸ் வாங்குறாங்கன்னா இவங்க 15 + 15 வெறும் 30 ரூபா தான் சார்ஜஸ் வாங்குறாங்க. நீங்கள் நிறைய தடவை நோட் பண்ணியிருக்கலாம், ட்ரேடிங்கில் வர லாபம் நிறைய புரோக்கரேஜுக்கு தான் போகும். இந்த ஆப்பில் அக்கௌண்ட் ஓப்பன் செய்யும் போது அது வெகுவாகவே குறையிறது நீங்கள் பார்க்கலாம். அதே போல் நாம் ஒரே நேரத்தில் 2-3 ட்ரேடிங் அக்கௌண்ட் கூட வைத்துக்கொள்ள முடியும். உங்களுக்கு தேவைன்னா அந்த ட்ரேடிங் பிளாட்ஃபார்ம் ட்ரை செய்து பாருங்கள். கீழே லிங்க் தரேன். இதுவரை நீங்கள் ட்ரேடிங்கில் என்னென்ன தவறு செஞ்சுருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் செய்த மிஸ்டேக் தான் நீங்களும் செஞ்சுருக்கீங்களான்னு பார்ப்போம். மற்றவங்க அதை படித்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஸ்டாப் லாஸ் பற்றி தெரியாத உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். டெலிகிராம் குரூப் லிங்க் கீழே இருக்குது. அது வழியாக குரூப்பில் சேர்ந்து உங்களோட சந்தேகத்தை கேளுங்க. நிறைய கற்றுக்கொள்வோம், நிறைய சம்பாதிப்போம். நான் ஹாஜா, இது panayugam. நன்றி.